ஹாய்ப்பா.
நாளைக்கு மார்னிங் அடை செய்யலான்னு, அடை அவியல் செய்யலாம்னு சொல்லிட்டு பயிர் வந்து நைட்டை ஊற வச்சிடலாம். அடை அவியலுக்கு என்னென்ன வேணும்னு ஒரு கப் புழுங்கலரிசி போட்டுக்கலாம், ஒரு கப் பச்சரிசி போட்டுக்கலாம், ஒரு கப் பாசிப்பருப்பு போட்டுக்கலாம், ஒரு கப் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், ஒரு கப் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், ஒரு கப் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். அஞ்சு பருப்புமே ஒரே அளவு. இந்த அளவில் தான் பச்சரிசி, புழுங்கலரிசி, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, இது நாலு பருப்பு ரெண்டு அரிசி சேர்த்துருக்கோம். இது கூட இப்போ காஞ்ச மிளகா, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து நம்ம அலசிட்டு ஊற வச்சிடலாம்.
நீங்கள் மார்னிங் ஈவினிங் செய்கிறீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சா போதும். ஊற வச்ச பயிரில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சீரகம் இது எல்லாத்தையும் ஊற வச்சு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ காலையில் ஆயிடுச்சு. காலையில் வந்து நல்லா ஊறி இருந்தது. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. அவியலுக்கு ரெடி பண்ணிடலாம். எல்லா காயும் அலசி இது பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா தண்ணி வைங்க. தண்ணி கொதித்த உடனே காயெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான அவியல் தான். அதாவது வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காத ஒரு அவியல் தான். இப்போ காய் வந்து நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே காய்க்கு போடுறதுக்கு அவியலுக்கு தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் நல்லாவே அரைச்சிக்கலாம். உங்களுக்கு பேஸ்ட்டாக வேணும்னா நான் வந்து காய் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கன்னா இதை வந்து கொஞ்சம் நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ அவியலுக்கு தோசைக்கு தொட்டுக்கன்ற மாதிரின்றதுனால நான் கொஞ்சம் தண்ணியாக மழுமழுன்னு கொஞ்சம் அரைச்சிருக்கேன். இது கூட சேர்த்து காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ பச்சை வாசனை போகட்டும். போட போன உடனே கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தாளிச்சிடலாம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா நல்லது. நான் வந்து நல்லெண்ணெயில் தாளித்தேன். கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிடலாம். இப்போ சூப்பராக அவியல் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்து நம்ம அடை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை ஊற்ற வேண்டியது தான். இப்போ தோசைக்கல்லை வச்சுட்டு நான் டிஃபன் பாக்ஸ் சைஸ்க்கு தகுந்தபடி சின்ன சின்னதாக ஊற்றினேன். நீங்கள் தோசை மாதிரி ஊற்றணுன்னாலும் ஊற்றலாம். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு சூப்பராக திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு சுடுங்க, ஏன்னா தடியாக இருக்கிறதுனால மாவு கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து LUNCH BOX கட்டிடலாமா? சூப்பராக பயிரெல்லாம் போ நல்லா பருப்பெல்லாம் சேர்த்த அடையும் காய்கறியெல்லாம் சேர்த்து அவியலும் ஒரு healthy LUNCH BOX தான் இன்றைக்கி என் பொண்ணுக்கு நான் கட்டியிருக்கேன். இப்போ LUNCH BOX கட்டியாச்சு. அடுத்து வந்து எப்போவுமே பழைய கஞ்சி தான் குடிச்சிட்டு போகிறது. அதனால் மிக்சி ஜாரில் பழைய கஞ்சி சேர்த்துட்டு அந்த தண்ணியோடு சேருங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வடிகட்டிடலாம். சிலர் அப்படியே குடிக்கலாம். என் பசங்களுக்கு வடிகட்டினா தான் பிடிக்குது. அதனால் வடிகட்டினா இந்த மாதிரி ஒரு திப்பி வரும். இப்போ வந்து அடுத்து கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ கா பாலை காய்ச்சிட்டு டிகாஷனும் ஊற்றியாச்சு. டிகாஷன் இறங்கிருச்சு. அதுக்குள்ளே நம்ம அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு காஃபி குடிக்க ரெடி ஆயிடலாமா? இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் எத்தனை மணிக்கு முடிஞ்சதுன்னா காலையில் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு என்னோடய மார்னிங் டிஃபன் LUNCH BOX வேலை முடிஞ்சுது. ஒரு காஃபியை குடிச்சிடலாமா? அவ்வளோதான்ப்பா. உங்களுக்கு இந்த LUNCH BOX video பிடிக்குதா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. பாய்.